சாப்பிட்டு முடிச்சிட்டியா? இப்போ என்ன வேணும் உனக்கு? இது வேணுமா? இது எதுக்கு உனக்கு? இதுதான் விளையாட்டா உனக்கு? இதில் விளையாடுவியா? இது விளையாடுவியாடா? இதெல்லாம் ஒன்றும் விளையாடாத. நான் உனக்கு பால் கொடுத்தனா இல்லையா? நான் உனக்கு பால் கொடுத்தேன்ல. இங்கே பாரு, ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளார இங்கே பாரு எப்படி பிச்சு வச்சிருக்க, எப்படி இரும்பு கம்பியை போட்டு இப்படி பிச்சு வச்சிருக்க ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ள. இரும்பு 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 சைனே பிச்சு வச்சிருக்க. அப்ப எவ்வளவு ஸ்ட்ரென்த்தா இருப்ப நீ? எதுக்கு அடிக்கிறப்ப நீ? பார், இரும்பு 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 செயினே கடிச்சு வச்சிருக்கிறான். மண்டைய பாரு, மண்டைய. நீ ஒன்றும் வராத என்கிட்ட. இரும்பு சங்கிலி எப்படா கட்டிச்சு வச்ச, பிச்சு வச்ச? ஏ ரோலெக்ஸு அவ்வளோ ஸ்ட்ரென்த், அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. சரி, இது வேணுமா? எதுக்கு இது உனக்கு? இப்போ வாய் குத்திக்காதா அது? ஆ, இப்போ இது எதுக்கு உனக்கு? சாப்பிட்டு முடிச்சிட்டா எவ்வளோ அழகா பால் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் விளையாடுறதுக்கு உனக்கு. பால்ல விளையாடினியா அன்னைக்கு? ஆ, பால்ல விளையாடினியாப்பா? சரி இந்தா. இப்போ இதை என்ன பண்ணுவ? பல்லு போயிடும், பல்லு போயிடும். பரி விடுறி அதை. உனக்கு வேற தரட்டா? பால் தரட்டா? பல்ல போயிடும்டா. வாயை குத்திட்டு ரத்தம் வரப்போகுது. எனக்கு என்ன வந்துச்சு?